ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பாருங்கள் இட்லி பண்ண போகிறோம். இட்லி மாவு நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இட்லி புசு புசுன்னு இருந்ததுங்க. இட்லிக்கு வந்துட்டு நம்ம தக்காளி குருமா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கிறோம். பேன் நல்லா சூடான உடனே அதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடான உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் கொஞ்சம் இதை சேர்த்துக்கிறோம். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஆன உடனே பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு பெரிய வெங்காயம் அதை நல்லா போட்டுட்டு வதக்கிக்கிறோம். வதக்கிட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்குறோம். இட்லி பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு இந்த டைமுக்குள்ளே. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி நாலு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். அதை சேர்த்து நல்லா வதங்கின உடனே நம்ம அதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷம் அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். இந்த கேப்பில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிறோம். தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன் நான். பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், கசகசா இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது இந்த தக்காளி வந்துட்டு நல்லா மிளகாத்தூளோடு சேர்ந்து பச்சை வாசனை போயிட்டு நல்லா கொதிச்சு வருது. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இப்போ இந்த அரைச்சி வச்ச தேங்காயை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். அந்த மிக்சி மிக்சி ஜார் தண்ணியும் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விடுறோம். சூப்பராக இப்போ தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சு. கொதிச்சு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பாருங்கள், இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு இருக்குது. தக்காளி குருமாவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட இட்லி தக்காளி குருமா. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.